புள்ளச்சரா மீனை பொரிக்க போகிறேன். அதுக்கு என்ன மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கிடுங்க, சோள மாவு போட்டுக்கிடுங்க, பொரிக்க மசாலா ஆட் பண்ணிக்கோங்க, வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது பொரிச்சு எடுத்துருவோம். ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும், அதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்துடலாம். ஆகிட்டு இப்போ பொரிச்சு எடுத்துருவோம். பொரிச்சு எடுத்தாச்சு புள்ளச்சரா மீனை. ஜிங்கா ஃபிஷ் வந்து பொரிக்க போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கிடுங்க, சோள மாவு ஆட் பண்ணிக்கோங்க, மீன் பொரிக்க மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதை பொரித்து எடுத்துருவோம். ஜிங்கா ஃபிஷ்ஷை பொரித்து எடுத்துட்டோம். வாங்க சாப்பிடலாம்.